கார்த்திகை பெண்கள் தாலாட்ட கருணை வடிவாய் வளர்ந்தவனே.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
அன்னதானம் செய்திடுவோம் அப்பா உன்னை புகழ்ந்திடுவோம். அன்னதானம் செய்திடுவோம் அப்பா உன்னை புகழ்ந்திடுவோம். பண்ணை எல்லாம் செல்வம் கொளிக்க பழனி அப்பா வருவாயே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
அப்பா முருகா என்பேனே ஆனந்த முருகா என்பேனே. அப்பா முருகா என்பேனே ஆனந்த முருகா என்பேனே. எப்பொழுதும் என் பக்கம் இருந்து எல்லா நலனும் தருவாயே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
செய்யும் தொழில்கள் சிறந்திடவே சிறப்புடன் வளங்கள் பெருகிடவே. செய்யும் தொழில்கள் சிறந்திடவே சிறப்புடன் வளங்கள் பெருகிடவே. தொட்ட தொழிலில் நஷ்டம் வராமல் தொடர்ந்து லாபம் தருவாயே.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா.
நெற்றியில் பிறந்த நித்திலமே நீரினில் வளர்ந்த சித்திரமே சுற்றி சுற்றி வருகின்றோம் சுந்தரமயிலே சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
கார்த்திகை பெண்கள் பாலூட்ட கன்னி தமிழால் தாலாட்ட கீர்த்தி மிகவும் கொண்டவனே சித்திரை நிலவே சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
அண்ணன் வயிறோ பெரிதாகும் அவனே கனியை உண்ணட்டும் பின்னால் உனக்கு உதவிடுவான் பொன்னே மணியே சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.